நினைத்தாலும் அழியாத வரம் பொற்று பெற்றும் நினைத்திருக்கும் என் தாய்மொழியாகிய தமிழ் மொழியை வணங்கி அவ்வையோர் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்துணை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் தமிழின் தமிழன்னையின் தவப்புதல்வனாய் தரணியில் அவதரித்தவர், பள்ளிகள் பல திறந்தளித்தவர், கல்வி ஒளி ஏற்றியவர், மதிய உணவு மதிய உணவு திட்டத்தை வள்ளல் அவர், மனித நேயம் பெற்றும் மாமனிதர், நாடு போற்றும் நல்லவர் அவர், நம் காமராஜர் அவர். நான் இன்று நாடு போற்றும் நல்லவர் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். பெருந்தலைவர் என்று தமிழக மக்களால் அன்போடு அழைக்கப்பட்டவர் காமராஜர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் காமாட்சி என்பதாகும். இவருடைய அன்னை இவரை அன்போடு ராஜா என்று அழை அழைத்தார். இதுவே பின் காமராஜர் என்று மாறியது. இவர் பதினேழாயிரம் பள்ளிகளை திறந்து மாணவர்களின் க கல்வி வளர்ச்சிக்காக காகவே பா பாடுபட்டார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்று வரிகளுக்கு ஏற்ப குழந்தைகளுக்காக மதிய உணவு திட்டம் என்ற அற்புதமான திட்டத்தை தொடங்கி வைத்தார். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சமூகத்திற்காகவே அர்ப்பணித்தவர் இவர். ஆகவே விருதுநகர் வார்த்தெடுத்த தென்னகாந்தி, கல்வி கண் திறந்து வள்ளல், நாடு பெற்றும் நல்லவர் காமராஜர் வழி நடப்போம் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். இன்றைக்கு நல்லவர்களாக வாழ்ந்தாலே நம் பெருமை சேர்க்கலாம் என்று நான் கூற வந்துள்ளேன். நம் நாட்டில் வல்லவர்களாக வாழ்ந்த அப்துல் கலாம் இவர்கள் நம் நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். இவர்களைப் போலவே நாமும் நம் நாட்டிற்கும் வீட்டிற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாட்டின் வளர்ச்சி பெரும் பங்கு வகித்தவர்கள் நல்லவர்களே. அவையெல்லாம் நன்றி.
புலவரின் சொல்லுக்காகத் தன் தலையைத் தர குமண வள்ளல்.
நாளை இன்றைய மாணவர்களே நாளைய தலைவர்களே. இன்றைய கூறுக்கேற்ற மாணவர்களுக்கு நல்ல கல்வியும் நன்னெறியும் வாழ்வில் எப்படி வெற்றி காணலாம் என்றெல்லாம் சொல்லிக் கொடுப்பதன் மூலம் நாட்டின் வளர்ச்சி முன்னேற்றம் அடுத்த அடுத்த வளர்ச்சி உதவி செய்ய நல்லவர்களே இருந்தால் மட்டுமே முடியும்.
நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் வல்லவர்கள். ஏனென்றால் அவர்கள்தான் நம் நாட்டிற்கு முக்கிய திட்டம் தீட்டுவார்கள். அவர்களால் தான் நம் நாடு இப்போது பாதுகாப்பு பாதுகாப்பாக உள்ளது.
வணக்கம், என் பேர் பாலகிருஷ்ணன்.
நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் தன் வாழ்க்கையில் ஏராளமான வரங்களை பெற்றிருக்கார். பல ஆராய்ச்சிகளை படைத்து பொன் பொன்னிதயம் கொண்டவர்.
முல்லைக்கு தேர் தந்து மழை மேகத்தை விட புகழ் பெற்ற வல்ல வள்ளல் வேள்பாரி.
நாட்டின் வளர்ச்சிக்கு வல்லவர்கள் தான் முக்கிய காரணம். ஏனென்றால் அவர்கள்தான் அவர்களின் அவர்களின் புத்தி கூர்மையை வைத்து நம் நம் நாட்டை வளர்ச்சிக்கு உண்டாக்கினார். ஆகவே உலக உலகத்தின் வளர்ச்சிக்கு காரணம் வல்லவர்கள் தான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.